Hi friends, நான் தான் உங்கள் D S couple. நம்ம வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஹேர் க்ரோத்துக்கான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அது என்ன டிப்ஸ்னால், ஹேருக்கு வந்து எப்படி ஆயில் அப்ளை பண்ணுறது, அந்த ஆயில் வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல போகிறேன். ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி நான் ஆல்ரெடி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம எப்படி ஹே ஹேரில் வந்து ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுறது, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா பார்த்துவீங்க. என்னோடய வீடியோஸ்க்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வந்து எப்படி வந்து ஹேருக்கு வந்து ஆயில் அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ஹேர் வந்து கிளிப் ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணிக்கலாம். நல்லா ப்ராப்பராக ஹேர் வந்து சிக்கு எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எந்த சிக்குமே இல்லை ஹேரில். இங்கே பாருங்கள், ஹேர்லேருந்து சுத்தமாக சிக்கே கிடையாது. ஃபுல்லாக நான் சிக்கு எடுத்து வச்சுட்டேன். நம்ம சிக்கு எடுத்து வச்ச ஹேரில் இப்போ நம்ம வந்து ஆயில் ஆயில் வந்து அப்ளை பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்னேன் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் ஆயில் அது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நானே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது. ஹேர் ஆயிலுக்கு வந்து இதில் வந்து செம்பருத்தி செம்பருத்தி இலை, அதே மாதிரி மருதாணி, கரிசலாங்கண்ணி, நீலி அவரி, கரிசலாங்கண்ணி பொடி இதெல்லாம் போட்டு, நெல்லிக்காய் எல்லாம் போட்டு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்னென்ன போடுவாங்களோ எல்லாம் போட்டு அந்த எண்ணெயை காய்ச்சி, முயலோட ரத்தம் இருக்கு இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில் நனைச்சி ஒரு ஏழு டு பத்து நாள் வந்து நிழலில் வந்து காய வச்சு, வீட்டிலேயே உள்ள நிழலில் காய வச்சு, அதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் வந்து அந்த கிளாத்தை போட்டு ஒரு சின்ன ஒரு இவ்வளோ பீஸ் அளவு அந்த கிளாத்தை வந்து அந்த ஹேர் ஆயிலில் போட்டு நான் அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரேன். முடி வந்து கொட்டுறது ஓரளவுக்கு ஸ்டாப் ஆகிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஹேர் க்ரோத் இருக்குது. குட்டி குட்டி ஹேர் இங்கே பாருங்கள், குட்டி குட்டி ஹேர் முளைக்கிறது நல்லாவே தெரியுது. அதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த ஹேர் ஆயிலில் ஹேருக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஹேர் ஆயில் வந்து எடுத்துக்கிட்டோம். ஹேர் ஆயில் எடுத்துகிட்டு நல்லா கையில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தெரியுது ஹேர் ஆயில் வந்து எடுத்து நல்லா கையில் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்மளோட நுனி விரல் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், விரலை நல்லா ஹேர் ஆயில் டிப் பண்ணி இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்கேல்ப் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்கேல்ப்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்கேல்ப் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரெண்டு பக்கமும் வகுடு எடுத்து ஹேர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் ஆயில் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதே மாதிரி ஹேர் ஆயில் வந்து கையில் இப்படி ஊற்றி ஊற்றி நல்லா அப்படி நல்லா ரெண்டு கையிலையும் இப்படி டிப் பண்ணி நல்லா ஒரு ரெண்டு கையிலையும் இது பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ஹேருக்கு நல்லா வேர்க்கால்களுக்கெல்லாம் முடிக்கு வந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ஹேருக்கு வந்து மீதி பார்ட்ஸ்க்கு பாருங்கள், ஹேருக்கு வந்து நல்லா அங்கே வந்து தலையிலேருந்து அடி நுனி வர நல்லா நம்ம வந்து ஹேரை வந்து ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தலைக்கெல்லாம் ஃபுல்லாக வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த இடையில இருக்கிற இந்த ஸ்கேல்ப்புக்கு இடையில இருக்கிற இந்த முடிக்கெல்லாம் நம்ம வந்து இப்போ எண்ணெய் வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்ம வந்து எப்படி இப்படி எடுத்துட்டோம்னா ரெண்டு சைடும் வச்சுருவோம். மீதி இந்த இடையில இருக்கிற ஹேருக்கு வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஆயில் அப்ளை பண்ணணும். எப்பயுமே எப்பவுமே ஆயில் அப்ளை பண்ணும்போது இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்ளை பண்ணணும். இங்கே பாருங்கள், நம்மளோட இந்த ஃபிங்கரோட நுனி விரல் இருக்குங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதில் தான் நம்ம ஸ்கேல்ப்புக்கு வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணணும். அப்போ தான் நம்ம தலையில் இருக்கிற பிளட் பிளட் வந்து நல்லா சர்க்குலேட் ஆகும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஹேர் வந்து நல்லா வளரும். நான் அதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சொல்கிறாங்க, நம்மளோட கைகள் வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜ் பண்ணி எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டை போட்டுட்டு போட்டுக்கிட்டு நீங்கள் ஒரு ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரெண்டு நாள் விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விருப்பம் தான். ஆனால் நாம் வந்து முடியை வந்து ரெகுலராக கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நம்மளோட முடிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ ஹேருக்கு வந்து ஃபுல்லாக ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, இன்றைக்கி ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணுறேன்னா அதுக்கப்புறம் ஒரு டூ டு த்ரீ டேஸ் கழித்து அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹேர் ஆயில் வந்து அப்ளை பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி இடையில இதுக்கு மேலே நான் வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ண மாட்டேன். ஏன்னா இப்பயே நல்லா சத சத சதன்னு எண்ணெய் வந்து தேய்ச்சிட்டேன். எனக்கு வந்து இப்படியே தேய்ச்சி பழக்கமாயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் வந்து இப்படி தேய்ச்சிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சத சதன்னு தேய்க்கிறது பிடிக்கலன்னா நீங்கள் வந்து லைட்டாக மேலாப்பில், அதாவது ஸ்கேல்புக்கு நல்லா ஆயில் வச்சுட்டு மேலே முடிக்கு மட்டும் லைட்டாக மேலாப்பில் வச்சுக்கலாம். அதே மாதிரி நுனி, இந்த தளவு முடி இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நுனி இந்த ஹேர் ஹேரோட நுனிக்கு வந்து நல்லா ஹேர் ஆயில் வந்து வந்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து ஹேர் வந்து நல்லா வளரும், முடி வந்து வெடித்து போகாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ் வந்து முழுசாக பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோஸ்க்கு வந்து ஃபுல் சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, bye.